ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கண்காணாத வல்லமை உண்டு. அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ரோமர் 8வது அதிகாரம் 26வது வசனம். சமையல் எரிவாயு உருளை வெடித்து விபத்துகள் நடப்பது நாம் அறிந்ததே. சமையல் எரிவாயு கசிந்து அதனால் தீப்பற்றி எரிந்து விபத்தும் அவ்வப்பொழுது நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. 2013ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி வட சென்னையில் உள்ள போஜராஜன் நகரில் குடியிருந்த கான் என்பவர் அதிகாலையில் எழுந்து சமையல் அறையிலுள்ள சுவிட்சை அழுத்தினார். சமையல் எரிவாயு உருளையிலிருந்து அடுப்பிற்கு செல்லும் குழாயில் கசிவு ஏற்பட்டு எரிவாயு அறை முழுவதும் பரவி இருந்திருக்கிறது. இது தெரியாமல் சுவிட்சை போட்டவுடன் எரிவாயு உருளை வெடித்து சிதறியது. அறை முழுவதும் ஒரு நொடிப்பொழுதில் தீப்பற்றி கொண்டது. கான் சம்பவ இடத்திலேயே மரித்துவிட்டார். வேறு அறையில் தூங்கிக் கொண்டிருந்த அவரது மனைவி தீக்காயங்களுடன் உயிர் தப்பினார். மகன் முஸ்டாக் இரவு வேலைக்கு சென்று விட்டு வீடு திரும்பாததால் தப்பித்து கொண்டான். இந்த விபத்தில் அவர்கள் வீட்டு சுவர் இடிந்து ஆஸ்பெஸ்டாஸ் கூரையினால் ஆன பக்கத்து வீடுகளில் விழுந்ததால் 3 பேர் மரித்துவிட்டனர், 6 பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் அதிகாலை 5:30 மணி அளவில் நடந்ததால் பாதிக்கப்பட்டவர்கள் நித்திரையில் இருந்தனர். எனவே அவர்களை அறியாமலேயே திடீரென அபாயம் அவர்களை தாக்கிவிட்டது. கான் என்பவருடைய வீட்டில் கண்ணுக்கு தெரியாத வாயு கசிவு என்ற எதிரி இருந்திருக்கிறது. எதிர்பாராமல் அது அவரையும் மற்றும் சிலரையும் பழிவாங்கினதும் அல்லாமல் இன்னும் சிலரை வெகுவாக காயப்படுத்திவிட்டது. எனவேதான் எரிவாயு உருளை நிறுவனங்கள் உருளையையும் அடுப்பையும் இணைக்கும் குழாய்களை அவ்வப்பொழுது மாற்றும்படி சிபாரிசு செய்து கொண்டிருக்கின்றன. கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற நமக்கு கண்ணுக்கு புலப்படாத அநேக ஆபத்துக்கள் காத்திருக்கின்றன. சாத்தானால் நமக்கு கொண்டு வரப்படும் பாவ சோதனைகள் நம் கண்ணுக்கு புலப்படுவது இல்லை. ஆனால் அந்த ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் பல விபரீதமான விளைவுகள் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏற்படலாம். வாயு கசிவு என்ற எதிரி வீட்டினுள்ளேயே இருந்தது போல சோதனைகள் நமக்குள்ளேயே இருக்கலாம். அவைகள் வெளியே இருந்து வர வேண்டும் என்று அவசியமில்லை. நம் வீட்டிற்குள்ளேயே இருந்தும் வரலாம். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலேயே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பாவம் செய்ய வேண்டுமென்ற தன்மை நம்மில் உள்ளதால் கண் காண முடியாத இந்த சோதனைகளை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். எனவே தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நின்றால் நம் கண்ணால் பார்க்க முடியாத பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை நமக்கு வெற்றியை தரும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.